வாழ்க வளமுடன். ஆடி முதல் நாளில் அம்மன் உங்கள் வீடு தேடி வர இந்த விளக்கை ஏற்றுங்கள். ஆடி மாதம் பிறக்கப் போகிறது. பக்தர்கள் அனைவரும் அம்மனின் அருளை பெறுவதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் என ஆர்வமாக தேடத் துவங்கிவிட்டனர். எந்த முறையில் எப்படி பூஜை செய்தால் அம்மனின் அருள் கிடைக்கும், நம்முடைய கஷ்டங்கள் தீர என்ன பரிகாரம் வேண்டுதல் செய்ய வேண்டும் என சிந்திக்க துவங்கிவிட்டனர். ஆடி மாதம் அம்மன் கோயில்களிலும் ஆடி மாத உற்சவங்கள் களை கட்ட துவங்கிவிட்டன. ஆடி மாதத்தில் எளிமையான முறையில் அம்மனை வீட்டிற்கே அழைத்து வழிபடுவதால் அம்மனின் அருளையும் குலதெய்வத்தின் அருளையும் பரிபூரணமாக பெற முடியும். அம்மனை இப்படி வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்து வழிபடுவதால் அம்மனும் நம்முடைய குலதெய்வமும் நிரந்தரமாக நம்முடன் வீட்டிலேயே தங்கி இருந்து நமக்கு தீமைகள் ஏதும் நெருங்காமல் காத்தருள்வார்கள். ஆடி மாதம் அம்மனின் அருளை பெறுவதற்கான மாதமாகும். இதை கடக மாதம் என்றும் சொல்வதுண்டு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆடி மாதம் என்பது சந்திரனின் வீடான கடகராசியில் சூரியன் பயணம் செய்யும் மாதமாகும். சூரிய சந்திர சேர்க்கை எப்போதெல்லாம் நடைபெறுகிறதோ அது வெற்றியை தரக்கூடிய நிலையாகும். அதேபோல் பெண் சக்தியின் அருள் நிறைந்திருக்கும் காலமாகும். அதனாலேயே ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் உரிய மாதமாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் அம்மனை கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. அதேபோல் அம்மனுக்குரிய வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் செய்வது சிறப்பானதாகும். 2024 ஆண்டிற்கான ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி பிறக்கின்றது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை ஆடி மாதம் உள்ளது. அம்மனுக்குரிய ஆடி மாதம் துவங்கும் நாளில் பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் லட்சுமி நாராயணர் அதிதேவதையாக விளங்கும் அனுஷ நட்சத்திரமும் இணைந்து வருவது தனிச்சிறப்புக்குரியது. அதேபோல் மங்களகரமான நாளாக கருதப்படும் புதன்கிழமையில் ஆடி மாதம் பிறப்பது மற்றொரு தனிச்சிறப்பு. வழக்கமாக ஆடி மாதம் என்றாலே அனைத்து அம்மன் கோயில்களிலும் சிறப்பு அபிஷேகம், பூஜைகள் ஆகியவை நடத்தப்படும். இந்த மாதம் முழுவதும் அம்மன் நம்முடனேயே தங்கி இருந்து அருளாசி வழங்குவதாக ஐதீகம். இதனால் ஆடி மாதம் முதல் நாளில் அம்மனை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து பூஜை செய்வது அதீத சிறப்பான பலனையும் நம்முடைய வீட்டில் உள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் அம்மன் போக்கி விடுவாள். ஆடி முதல் நாளில் அம்மனை வீட்டிற்கு அழைக்க ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்தாலே போதும்.
அம்மனை வீட்டிற்கு அழைக்க செய்ய வேண்டியவை. ஆடி முதல் நாள் அன்று பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வாசலில் கோலமிட்டு அதன் நடுவில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். முடிந்தால் மஞ்சள் கலந்த தண்ணீர் தெளிப்பது விசேஷம். பிறகு வீட்டின் நிலைவாசலில் சிறிது வேப்பிலையை சொருகி வைக்க வேண்டும். நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைக்க வேண்டும். நிலைவாசலுக்கு அருகில் ஒரு சிறிய தட்டில் 3 அல்லது 4 வேப்பிலை கொத்துக்களை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். தீபத்திற்கு அருகிலேயே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்க வேண்டும். விளக்கை ஏற்றிவிட்டு உங்களின் குலதெய்வ பெயரையும் 3 முறை சொல்லுங்கள். பிறகு உங்களுக்கு விருப்பமான பெண் தெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லுங்கள். உங்களின் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்தின் பெயரையும் மனதார சொல்லுங்கள். பிறகு வீட்டிற்குள் சென்று பூஜை அறையில் உள்ள அம்மன் படத்திற்கு பூக்கள் அணிவித்து அம்மனின் பாதத்தில் 2 வெற்றிலை பாக்கு வைத்து வழக்கமாக நாம் ஏற்றுவது போல் தீபம் ஏற்ற வேண்டும். முடிந்தால் அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல், கூழ் போன்ற ஏதாவது ஒரு உணவை நெய்வேத்தியமாக படைக்கலாம். இதேபோல் தினமும் நிலைவாசலில் விளக்கேற்ற வேண்டும். எலுமிச்சம்பழம் காயாமல் இருந்தால் 3 அல்லது 4 நாட்களுக்கு ஒரு முறை கூட மாற்றலாம். தினமும் இப்படி விளக்கு ஏற்ற முடியாவிட்டாலும் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலாவது அதிகாலையில் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். நிலைவாசலில் ஏற்றும் தீபம், வைக்கும் வேப்பிலை மற்றும் எலுமிச்சை மணம் வீட்டில் பரவ பரவ உங்களின் வீடு தேடி அம்மனும் உங்களின் குலதெய்வமும் வரும். அவர்கள் ஆடி மாதம் முழுவதும் உங்களின் வீட்டிலேயே இருந்து உங்கள் குடும்பத்திற்கு அருளாசி வழங்குவார். முடிந்தவர்கள் அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு கூழ் மற்றும் பொங்கல் வைப்பதற்கு தேவையான கேழ்வரகு, அரிசி, வெல்லம், பருப்பு, நெய் போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அல்லது வீட்டிலேயே கூழ் வார்த்து அம்மனுக்கு படைத்துவிட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.